காற்றோடு பட்டம் போல எந்தன் வாழ்க்கை, என் வாழ்க்கை மண்ணாகிதான் போய் போச்சுடா. அடிச்சுட்டான், என்ன அடிச்சுட்டான் பாவி பையன், என்ன அடிச்சுட்டான். கைய வாங்கி கன்னத்திலேயே பொத்து பொத்துன்னு அடிச்சுட்டான், என்ன கொல்ல பாத்துட்டான். தங்கச்சி மொட்டைக்கு போன் பண்ணி எத்தனை மணிக்கு ஒரு ஆச்சு? இந்த மொட்டை என்ன வந்து சேரல. அக்காளி வந்துட்டா.
என்ன மைனி, நடு ரோட்டுக்கு வந்துட்டிய? பஞ்சாயத்து தலைவி ஆன உடனே.
அக்காளி, இது என்ன அக்காளி இப்படி மழையில வந்து உட்கார்ந்துருக்க ரோட்ல? ஏதாவது வண்டி வரேன்னு பாக்க முட்டி, வண்டியா மேல யாரு என்ன கொண்டுட்டு போயிறேன்னு பாக்க முட்டி. என் கெட்ட நேரம் ஒரு வண்டியா வர மாட்டேங்குது. ஒரு 5 நிமிஷம் இதுல இருந்து பாப்பேன், வண்டி ஒண்ணும் வரலன்னு வச்சுக்கேன், நேரா ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அந்த ரயில்வே தண்டவாளத்துல படுத்துருவேன்.
என்ன காலை பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கா? நீங்களும் மலேசியா டூர் கூட்டிட்டு போவோன்னு பார்த்தா இப்படி செத்து போவீங்க.
பாத்தியாட்டி, கூட பிறந்த உனக்கே மலேசியா டூர் தான் பெருசா இருக்கு, அக்கா பெருசா இல்ல.
எக்காலே, அக்கா பெருசா இல்லாம தான் இந்த மலையில கொட்டக்கூடிய மலையில ஒண்ணு தேடி ஓடி வந்தனா?
மைனி, ஆம்புலன்ஸ் மாதிரி ஸ்பீடா வந்திருக்கேன் மைனி.
நீ எதுக்கு அழுதுட்டு இருக்கா? நீ ஏன் 1000 பேருக்கு அட்வைஸ் பண்ணுவா? எதுக்கு அழுதுட்டு இருக்கா ரோட்ல இருந்து? எலும்புக்கா கேவலம்.
ஏட்டி கேவலம் ஆவட்டு டி, என்னால முடியல டி. வீட்டுக்குள்ள கிடந்த ஆள என்னால முடியல டி. ஊரே பாக்கட்டு.
என்ன நடந்துன்னு சொல்ல மாட்டீங்க. போன் பண்ணா நான் சாவ போறேன். நான் ஒண்ணா ஓடி வந்தாச்சு. இங்க வந்த பிறகு எதற்கு மதற்காக பேசியா? ஒழுங்கா என்ன நடந்துன்னு சொல்லு.
ஏட்டி உங்க அத்தா இருக்காமலாட்டி, நான் காதலிச்சே அந்த அழகேசனையே கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பேன் டி. இந்த அத்தாயும் கொத்தாயும் கிடக்காமலாட்டி, இந்த மானம் கெட்ட பைய.
அத்தை என்ன செஞ்சாவ? சண்டைக்கு வந்தாவளா?
சண்டைக்கு நான் தான் மட்டி அவன்கிட்ட போவேன், அவன் என்னைக்கிட்ட என்கிட்ட சண்டைக்கு வந்தான்.
கொட்டக்குடி மலையில இப்படி நனையணுமா? என்ன நடந்துன்னு சொல்லலாம்.
லாட்டி எனக்கு தலையில முடியல லாட்டி. இந்த முடி வாங்குறதுக்கு ஆசைப்பட்டு, முடி வைக்கிறதுக்கு ஆசைப்பட்டு கடை கடையா அலைஞ்சி 2 விக்கு வாங்கிட்டு வந்தேன் மட்டி.
அத்தியா ஒரு வார்த்தை சொல்லல. நான் உன்ட்ட என்ன சொன்னேன்? எனக்கு என் மாப்பிள்ளைய விக்கு வாங்கினா நாங்களும் வருவோம்னு சொன்னேனா?
ஏட்டி முதல்ல நான் வாங்கி வச்சுக்கிட்டு உங்க எல்லாரையும் சர்ப்ரைஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் கடைக்கு லொகேஷனை சொல்லலாம்னு நினைச்சேன் மிட்டி.
முடி வாங்கினா நல்ல விஷயம் தானே, அதுக்கு எதுக்கு சண்டை?
ஏட்டி முடிய வாங்கிட்டு வந்தேன் மிட்டி, தலையில வச்சு காட்டினேன் மிட்டி. அந்த எங்க வீட்டுல கிடக்காமல அந்த பொறாம பிடிச்ச அர்னால்டு அவன் அந்த முடிய நல்லாவே இல்லைன்னு என்ன அசிங்கப்படுத்தினான். அதுக்கப்புறம் எனக்கு காடுல இருந்து நீ எதுக்கிட்டி பைசா எடுத்தான்னு என்ன அடிச்சு துவைச்சு வீட்டோட வெளியே தூக்கி வீசிட்டா மிட்டி.
எம்மா, ஒரு முடி வாங்கினதுக்காக உன்னை போட்டு அடிச்சாரு. அத்தான் பொறுமையானவரா இருப்பாருன்னு பார்த்தாச்சே, இப்படி இருக்காரு.
ஐயே, நான்ல என் பொண்டாட்டிக்கு எத்தனை டஜன்லனாலும் முடி வாங்கி கொடுப்பேன் அண்ணி. இப்படி உங்களை அடிச்சிருக்காவ பாருங்க அண்ணே. எவ்வளவு ரூபான்னு சொல்லுங்க, நானே இந்த ரூபாயை தூக்கி கொடுக்கேன் அண்ணன்ட்ட.
கொழுந்தனாரே குடுப்பியலா அந்த பைசா? நீங்க குடுப்பியலா கொழுந்தனாரே?
கண்டிப்பா கொடுக்கேன் அண்ணி. உங்களுக்கு அண்ணி இது கூட பண்ண மாட்டேனா? எவ்வளவு ரூபா?
வேற 2 லட்சம்.
ஏ கிறுக்கா, எதுக்கு கொடுப்பேன்னா?
இது 2000 தானே சொன்னாவ.
ஏ கிறுக்கா, 2000 2 லட்சம், 2 லட்சம்.
அம்மா, நானே பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், என்கிட்ட பைசா இல்ல.
அப்ப வாயை பத்திட்டு இரு. இல்லாட்டி நீ எதுக்கு போய் 2 லட்சம் ரூபாய்க்கு முடி வாங்கின?
வேற என்ன அடிச்சு எதுக்கு அதான் அழகா இருந்து.
அண்ணங்கிறதுனால உங்களை அடிச்சுட்டே விரட்டு. நானா இருந்தா கொண்டு போட்டிருப்பேன். 2 லட்சம் ரூபாய்க்கு எதுக்கு முடி வாங்கணும்?
உனக்கு இருந்தாலும் கொழுப்பு கூடுதலா காலை.
எனக்கு சப்போர்ட் பண்ணுவோன்னு பார்த்தா மொட்டை என் மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணா போட்டி பல்லவன் ரீமாசன் மாதிரி கர்ஜிச்சுக்கிட்டு கிடந்தேன். ஆனா இப்ப என்ன படையப்பா படத்துல வரக்கூடிய சிவாஜி கணேசன் போல ஆக்கி விட்டா முட்டி அவன்.
சரி நீ எலும்பு இப்போ இங்க இருக்காத.
எலும்புங்க, நான் அண்ணன்கிட்ட பொறுமையா பேசி உங்களை சேர்த்து வச்சுட்டு போறேன்.
ஆமா இணை பிரியா ஜோடி பிரிஞ்சுட்டு எப்ப வாங்கம்மா.
அந்த முடி இப்ப எங்க இருக்கு?
அந்த வீட்டுக்குள்ள அந்த மானகட்டன மூஞ்சில தான் வீசிட்டு வந்தேன்.
எக்காலே லைட்டா வச்சு பக்கட்டானா?
முடிய தொட்டா மண்டை இருக்காது. போட்டீங்க. வந்து அவனை நாலு ஏச்சி ஏச்சிட்டு போவான்னு பார்த்தா அவன் வந்து முடிய எடுக்கட்டாங்க. கேக்கா. போட்டீங்க. எலும்பு அக்காளை கேவலப்படுத்தாத. கொழுந்தனாரே, ஒரு வார்த்தைனாலும் கேட்கணும். நீங்க மானங்கட்ட விட்ட எதுக்கு எங்க அண்ணி அடிச்சிய? நீங்க அண்ணி அடிச்ச கேட்க நாங்கெல்லாம் வருவோம் நீங்க சொல்லணும். இவன் அடிச்சாலே கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இதுல இவன் உனக்கு அடிச்சது இவன் கேட்க போறானா?
ஏ சும்மா இரு மாறி.
சரி, வந்ததுக்கு எங்க அக்காளுக்கு சப்போர்ட் பண்ணி நாலு வார்த்தை பேசிக்கிட்டு அத்தானுக்கு ரெண்டு ஏச்ச கொடுத்துட்டு போமா. போ.
ஆ, காரை வழியிலே விட்டு வந்துட்டே லைட்டா பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன்.
போ. அக்காளே, இவனை இப்பதான் கொஞ்சம் மனசை மாத்தி வச்சிருக்கேன். இப்போ ஒரு 5-6 நாளா தான் சின்ன பொண்ணு பேரையே எடுக்காம இருக்காம பாத்துக்க. உனக்கு வான் பிரச்சனை. ஆமா அக்காளே, கொஞ்சம் அழகா இருக்கும் பாத்தியா? யாராவது குத்திட்டு போயிட்டாலும் நான் என்ன செய்யுதுக்கு? உன் புருஷன் அழகோ? அழகு இல்ல கலை, பேர் அழகு இல்லையா மாப்பிள? கல்யாணத்தன்னைக்கு அவனுக்கு அழகுல மயங்கி விழுந்ததுதான். இப்ப வரைக்கும் இந்த மாரியாத்த எழும்பல. சீ அக்காளே, என்னங்க?
வாரேன், கார் பார்க்கிங்.
என் புருஷன் தான், எனக்கு மட்டும்தான். நாய் கூட தூக்கிட்டு போகாது டீ வாட்டிங்க. எக்காலே வா காலே. சோபி, சோபி, அடி சோபி, கூப்பிட்ட சத்தம் தர மாட்டியோ? பெத்த அம்மா கடந்து தொண்டை தண்ணி போக கத்தியால என்னன்னு கேப்போன்னு கிடையாது. எதுக்கிட்டு ஏங்கிட்டடா கண்ணு வீட்டுல அடந்து?
எம்மா, எம்மா.
அந்த பயல ஃபுல்லா குறை சொல்லுவான். இவ அப்ப ஒழுங்கா தானே இருக்கணும், ஒழுக்கம் கிட்டவா.
எம்மா, நீ எவ்வளவு யாசிக்கவா, நீ அப்பாட்ட மட்டும் இதை சொல்லிடாதம்மா. ப்ளீஸ்மா, அப்பாட்ட சொல்லாதம்மா.
ஏன் மட்டும் சொல்லக்கூடாது? அவரு தானே உன்னை பெத்தாரு, அவருக்கு இந்த கதையெல்லாம் தெரியாண்டாமா? நாளை பின்ன இதான் ஆச்சுன்னா அப்பவே என்று சொல்லிருக்கலாம்ல, என்ன போட்டு அடிப்பாரு.
எம்மா, நான் எதுவுமே செய்ய மாட்டேம்மா. உனக்கு தெரியாம நீ ஒண்ணுமே பண்ண மாட்டேம்மா. பாத்ரூம் போனா கூட உன்னை கேட்டுட்டு தாம்மா போவேன். அடிச்சு விடு, காசா பணமா, அடிச்சு விடுடி கோணம்.
ஏய், உன் துணியெல்லாம் துவைச்சிட்டியா? உன்கிட்ட சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டியா?
துணியெல்லாம் துவைச்சாச்சும்மா, வெளிய நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு, எங்க கொண்டு காய போடுறது?
மழை நின்னாச்சுல, கொஞ்ச நேரம் கொண்டு காயப்படு.
ஏம்மா, துணியெல்லாம் துவைச்சாச்சு, நீ கொண்டு காய போடாமா, சிறையா இருக்கு. இந்த மழை வேற இடையில இடையில தூத்திட்டு இருக்கேன், பிறகு எடும்பா, அப்படியே இருக்கட்டும்.
நாரம்ல
சென்ட் அடிச்சுட்டு போலாம், சும்மா இரு. நீ உங்க கோணமும் பேசிட்டு இருந்தீல்ல, அதோட இங்க உங்க பேச்ச.
இப்படி அழாத டீ பண்ணி அழுதுட்டு இருந்தாதான் அவர் வந்த உடனே இவ எதுக்கு அழியான்னு கேட்பாரு. பிறகு எல்லா விஷயத்தையும் சொல்ல வேண்டியது இருக்கும்.
ஓ
என்னல?
ஓ, இப்ப நான் ஏதாவது தப்பு பண்ணா மட்டும் என்ன நடு வீட்டுல விட்டு, அந்த ஹால்ல விட்டு, சுத்தி 3 பேரும் இருந்து கூட அந்த சின்ன பொண்ணைய விட்டு என்கிட்ட கேள்வி கேட்பிய. இதே இது இந்த கோணம் ஊர்ல உள்ள அவ்வளவு ஃப்ராடுத்தனத்தை பண்ணிக்கிட்டு சாரி எல்லாம் கிஃப்ட் வாங்கிட்டு வந்து உட்கார்ந்துருக்கு. ஆனா இவள இந்த முக்குல வச்சு கொஸ்டின் கேட்டு இந்த முக்குல ஒரு கொழு பொம்மை மாதிரி இருத்திடுவானி. அப்பாட்ட சொல்ல மாட்டா, அப்படிதானே? அதான் உன் பிளானா?
அவர்கிட்ட இவளை பத்தி எல்லாம் சொன்னா தாங்கிட மாட்டாருல்ல.
தாங்க மாட்டாரா? ஏன்? கோணத்துக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியா?
என்ன சட்னியாவும் சும்மா இரு.
நான் சொல்லுவேன், நான் அப்பாட்ட கண்டிப்பா சொல்லுவேன்.
இல்ல சும்மா இரு. அவ உன்ன மாதிரி 1000 லபால பண்ணிட்டு இருக்கா. அந்த பிச்சு மணி பையன்ட்ட ஏதோ பேசிட்டா. சரி, அதே மாதிரி தப்பு தான். இப்ப நான் தப்பு இல்லைன்னு சொல்லல. இனி அவ அப்படி தப்பு பண்ணா சொல்லலாம்.
அது என்னது, ஒரு லவ், ரெண்டு லவ், 10 லவ்னு? லவ்னா லவ் தான், அவ்வளவுதான்.
இல்ல, நீ ஒன்னா ரெண்டால, உனக்குலாம் எத்தனை கதை உண்டு? இல்ல, நான் எல்லாத்தையும் அப்பாட்ட சொல்லிட்டால இருக்கேன். எனக்கு தெரியும், அந்த சோபி பிள்ளைக்கு தெரியும். நாங்க என்ன அப்பாட்ட சொல்லிட்டால இருக்கோம்? ஏதோ ஒண்ணு ரெண்டு அவரு காது பட கேட்டுறாரு. நீ செய்ய அநியாயம்லாம் ஊர் ஃபுல்லா தெரியுது, எல்லாரும் சொல்லி கொடுத்துறானே. அப்ப நான் என்ன செய்யறதுக்கு?
காதல் மன்னன்னா 1000 லவ் இருக்கத்தான் செய்யும். 1000 லவ் இருந்தா தானே நீ காதல் மன்னே.
இந்த பனியை நோட்டி வெளியே போ பாப்போம்ல, உன்னை ஒருத்தி கூட எட்டி பார்க்க மாட்டா.
அழுக்கு சட்டை போட்டாலும் அழகாய் தோன்றும் பேரழகன். பெண்கள் பின்னே சுற்றாமல் பெண்களை சுற்றும் பேரழகன் எவனோ? அவனே காதல் மன்னன், காதல் மன்னன்.
கையில போடல.
சரி, சொல்ல மாட்டேனே. நானும் போனமா டீல் பேசிக்கிட்டோம்.
எந்த அளவு போங்க, அப்பாட்ட மட்டும் சொல்லிடாத.
எம்மா, சரி, அது இருக்கட்டு. சின்ன பொண்ணு உனக்கு என்ன பிரச்சனை? ஏதோ சண்டை போட்டு கிடந்தியே.
இல்ல, அவ ரெண்டு நாளாட்டி என்னத்தெல்லாமோ பேசிய உயிர் எடுக்கால, கிறுக்கி ஆயிட்டான்னு நினைக்கேன்ல. இந்த ஜோசப் கிட்ட சொல்லணும் கேட்டே, ஏதாவது ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ. நீ என்ன பாடுபடுத்தியா தெரியுமா? என்னத்தெல்லாமோ கேட்கால. எனக்கு எங்கேயாவது ஓடிடலாம் போல இருக்கு.
அப்படியா? அப்ப நீ மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்க.
எதையாவது கொண்டு அவளுக்கு மண்டையிலே அடிச்சிடலாமான்னு வரும் கோவம். ஏடி, என்ன செய்யுதுக்கு? ரெண்டு பிள்ளைகள வேற பெத்து வச்சிருக்காள, இவளை கொன்னுட்டேம்னா. அதனால அப்படியே விட்டுருவேன் பாத்துக்க. ரெண்டு நாளா என்ன டார்ச்சர் பண்ணியா. இனி என்னைக்காவது வந்தானா கொன்னே விடுவேன் அவளை.
சரி, டென்ஷனா போற, போ, ஒரு காஃபி போடு. ஆயம்மா, மழை வேற பெஞ்சிருக்கு, கூலிங்கா இருக்குமா. கொஞ்சம் பச்சியும் போடு. அப்புறம் அப்படியே நண்டு பண்ணோம்.
அந்த பண்ணனா?
எம்மா, அந்த உள்ளி வடையலாமா அப்படி சொல்லு, சுடு.
எள்ளு காலான வயிறு, அதுக்கு என்னத்தெல்லாம் திம்மா.
அப்பா, அப்பா. என்னடி முறப்பு? அழுதுகிட்டு இரு. இல்லைன்னா அப்பா வந்தானா ஊதிடுவேன் சங்கு. ஒரு தலை ராகம். பணத்துக்கு மூஞ்சிலே சோகம். வெளிய கத்துது காகம்.
ஏய், இப்படி கிடந்து ஆடாதல, தலகணத்துல ஆடாதல, அழிஞ்சிருவாள.
எடி, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சும்மாவே சொன்னாவ? ஆ? நேத்து தான் என்ன நீ மாட்டி விட்டா பாத்தியா? இன்னைக்கு நீ எப்படி வசமா சிக்கினா பாத்தியா? போல. இனி அண்ணன்கிட்ட அடக்கி உடங்கி பொத்திக்கிட்டு இருக்கணும், சரியாம்மா? இல்லைன்னா அப்பாட்ட போட்டு விட்டுறேம்மா. யாமள எப்படி மிரட்டியா? இது மிரட்டல் இல்லம்மா, கட்டளை. சும்மாவே அந்த பிச்சுமணி பையன் நல்ல பையன், நீ ஆவாது ஆவாதுன்னு என்ன மட்டம் தட்டிட்டே இருப்பாவ. நீ அதுல அவனை லவ் பண்ணி அவன் கூட ஓடிக்கிட்டு போயிட்டேன்னா, நாளை பின்ன அவன் மச்சான பாருல, மச்சான பாரடி, மச்சமுள்ள ஆளடின்னு பாடுவா. அவன் நல்லாவே நீ ஆவாதும் பாவ. அன்னைக்கு என் முகம் கூனி குருவி நிக்கிறதுக்கு என்னை விட ஒரு முட்டா பையனா பார்த்து உன்னை கட்டி கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன், நான் சந்தோஷமா இருப்பேன்ல. நான் கல்யாணமே பண்ண மாட்டேன்ல, பாரு. பண்ணாண்டா லாபம் தானே? ஆ? இல்லைன்னா நான் தானே வந்து சாவணும்.
இனி முனியம்மையும் அங்க புல்லட்டு பாண்டியும் சேர்ந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாவ, கடனை உடனே வாங்கி. எல்லாத்தையும் நாள்ல அடைக்கணும். அப்ப என்னைக்கு என்னைக்கு கல்யாணம் ஆகுது? ஆ? நீ கல்யாணம் பண்ணாம சன்னியாசியா போயிரு, நான் அப்ப சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவேன்ல. எந்த அளவு போற. இன்னைக்குதான் சந்தோஷமா உறங்குவேன்பா. ஏய் இரம்மா, ஏய் இரு, முட்டை இருக்கான்னு செக் பண்ணட்டம்மா. ஏம்மா இரு. பொறுமை இல்லாத கோழி என்ன தள்ளி போ. முட்டை விடலன்னு வச்சுக்க, நான் பாத்துக்கிட்டே இருப்பேன். திடீர்னு கறி கடையில நடந்து தொங்குவா நீ பாத்துக்க.
என்ன டீ கோழியை போட்டு அதட்டிட்டடாக்கா?
ஏன் கோழி நான் அதட்டுவேன், உனக்கு என்ன டீ? உன்ட்ட கேட்டுட்டா?
எவ்வளோ கோழி விளக்காட்டி ஒரு 5 முட்டை தரலாம்ல டீ.
நீ கடையில போய் வாங்குமா, கடையில வாங்கினாலும் சேம் ரேட்டு தான், என்கிட்டயும் ஒரே ரேட்டு தானே.
இல்ல நீ தானே எல்லா வீட்டுல இருந்து களவாண்டு களவாண்டு கொண்டு கோழிக்கு போடா. அப்ப கோழிக்கு முட்டை தானே நல்லா சத்தா இருக்கும்.
உன்ட்ட சொன்னேன்ல, என் முட்டையெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்கு டி, இங்கோட யாருக்குன்னா விற்கதா இல்ல.
என்ன டீ அங்க ஒரு நெட்ட கோழி நிக்குது, அழகா இருக்கு டீ.
கிட்ட போவாத, கண்ணை கொத்தி அப்படியே எடுத்துட்டு போயிட பாத்துக்கா முண்டை கண்ணி.
இருட்டி இவ்வளவு நெட்டையா இருக்கு.
ஏன் நீ மட்டும் நெட்டையா இருக்கல இந்த உலகத்துல? ஏன் கோழியில நெட்டையா இருக்கப்படாதோ? நீ எல்லாம் இந்த உலகத்துல எதுக்கு வாழானே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கா. அந்த கோழி அப்படி இல்ல, 4 முட்டையாவது போடும்.
ஏ கொக்கர கொக்கோ, என்ன ஓட்டுக்கு மேல இருந்து பியான் பார்த்துட்டு இருக்கிறியா ரெண்டு பேரும்?
இவளுக்கு நேரமே போவாது உங்களுக்கு. வீட்டுல மாமியார் மாறுவா மாப்பிள்ளை மாறுவா எல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாவ உங்களுக்கு.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கேன். என்ன நேரமே போக மாட்டுக்கிட்டி. நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு ஒரு தரம் பதிலே சொல்ல மாட்டுக்காவ.
உன்கிட்ட பேசுறதுக்கே ஒருத்தர விருப்பப்பட மாட்டாவ. அப்ப நீ கேட்கக்கூடிய கேள்விக்கு எப்படி பதில் சொல்லுவாவ?
நான் ஒரு கேள்வி கேட்டா நீ ஃபர்ஸ்ட் பதில் சொல்லிட்டுவியா?
கேளு பாப்பா, அப்படி என்ன கேள்வி கேட்டுருவா? கேளு கேளுட்டி
சரி கேட்கட்டா? ஏட்டி நீ வந்து கோழி தானே வளர்க்கா, அப்போ கோழி சம்பந்தமாவே ஒரு டவுட் எனக்கு இருக்குது, அதை நான் கேட்கட்டா?
கேளு.
கோழி முதல்ல வந்துச்சா இல்லைன்னா கோழிக்கு முட்டை முதல்ல வந்துச்சா? இதுக்கு பதில் சொல்லு பார்ப்போம்.
கோழி தான் முதல்ல வந்திருக்கும்.
எப்படி டி கோழி முதல்ல வரும்? நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. கோழிக்கு முட்டை இருந்தா கோழி வரும். கோழி எப்படி டி முதல்ல வந்திருக்கும்?
ஆமா பத்தியா, கரெக்டா தானே கேக்கா? அப்ப முதல்ல கோழிக்கு முட்டை வந்திருக்குமோ? இல்ல இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் கோழி குஞ்சு வந்திருக்குமோ?
கோழி குஞ்சு எப்படி டி முதல்ல வரும்? கிறுக்கி மாதிரி பதில் பேசா. எல்லாம் தெரியும்ல நினைச்சேன். நீ ஃபர்ஸ்ட் கோழி தானே வளர்க்கா, நீ தான் கரெக்டான பதில் இதுக்கு சொல்ல முடியும். சொல்லு.
இது கேள்வியே சரி கிடையாது டி. ஏன் இந்த கேள்வியை கண்டுபிடிச்சான்?
ஏட்டி முதல்ல கோழி வந்தா இல்லைன்னா கோழிக்கு முட்டை வந்தான்னு நான் கேட்டேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் பதில பேசு. யாரு கண்டுபிடிச்சான்லாம் நீ கேள்வி கேட்காண்டா.
கோழி தான் முதல்ல வந்திருக்கோம்.
கோழி என்ன வானத்துல இருந்து குதிச்சாட்டி வந்திருக்கான்?
இல்ல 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 எடி, முதல்ல கோழிக்கு முட்டை தான் வந்திருக்கோம். அடிச்சு இல்ல, கோழிக்கு முட்டை தான் வந்திருக்கோம்.
கோழி முட்டை எப்படி வந்திருக்கோம்? நீ ஊட்டியோ?
சரி, எனக்கு கிறுக்கு பொம்பளையா இருக்கும் பொழுது அதுவே கேள்வி கேட்கும். யாராவது ஒரு ஆள் பதில் சொன்னா அதையாவது ஒத்துக்கிடணும். அதே ஒத்துக்கிட மாட்டேங்க, எடக்கு மடக்காங்க போட்டீங்க.
உனக்கு ஒண்ணுமே தெரியல முட்டாள்.
எடி பைத்தியம் கணக்கா கேள்வி கேட்காதடி. ஒழுங்கான ஒரு கேள்வி கேளு, அதுக்கு நான் ஒழுங்கான பதில் சொல்லேன். பைத்தியம் கணக்கா கேள்வி கேட்டுட்டு இருக்கா, அப்ப எப்படிதான் பதில் வரும்?
ஒரு பாட்டு ஒண்ணு உனக்கு தெரியுமா? கோழி வந்ததா முதலில் முட்டை வந்ததா சொல்லு கொக்கர கொக்கோ கொக்கர கொக்கோ. நீ அப்ப கோழி கிட்டயாவது கேட்டு சொல்லலாம்ல. கோழிகளுக்கெல்லாம் தெரியும்ல எப்படியும் அதுகளுக்கு ஆதி காலத்தை பத்தி.
எடி அது எப்படி நான் பேச முடியும்?
ஏட்டி நீயும் அஞ்சறிவு ஜீவன், அதுவும் அஞ்சறிவு ஜீவன் தானே டி.
போட்டீங்க. செத்த நேரம் மன நிம்மதிக்காண்டி இந்த கோழியில கூட வந்து இருந்தேன். ஒரு கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு, அதை கொஞ்சம் கவனிப்பமேன்னு வந்து இருந்தேன். எம்மா, என் உயிர் எடுக்காமா போட்டி.
அப்போ ஒன்னே ஒன்று கேட்கட்டா? ஒரே ஒரு டவுட்டு.
எம்மா, டவுட்டுக்கு இருக்கி, உனக்கு என்ன டீ வேணும்?
இல்ல, இது கோழியை பத்தியோ மாடை பத்தியோ ஆடை பத்தியோ இல்ல, உன்னை பத்தி தான் டவுட்டு.
எம்மா, கேட்டுட்டு இந்த இடத்த விட்டு பேர் அம்மா நீ நாயா, நீ போனா இந்த இடத்த விட்டு. கண்ணை அம்பி குத்தியா?
இது ரெண்ட கண்ணா இல்லைன்னா மச்சமா? இதுக்கு பதில் சொல்லு பாப்போம். ஏன் தெரியுமா? ஒரு புருவமா இல்ல, ஒண்ணு இல்லல்ல. இமையாவது இருக்கணும், அதுவும் இல்ல. ஆ, யாபட்டி அடிக்கா?
வேறு ரெடி நில்லடி, மோடு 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 அடிச்சிட்டு ஓடுவோம் மோடு. சும்மா என் போக்குல இருந்தேன். அந்த டவுட்டு கூட்டுன்னு சொல்லி என்னத்தையோ கேட்டு என் கண்ணத்தை பழுக்க வச்சுட்டு போயிட்டா பாவி. வெட்டினா பஞ்சாயத்தை கூட்டு அப்படி. சும்மா தானடி இருந்தேன். ஆமா, முதல்ல கோழி வந்திருக்குமா முட்டை வந்திருக்குமா? குழப்பி விட்டுட்டு போயிட்டாலும் நெட்ட குரங்கு. நீங்களாவது கமெண்ட் பண்ணுங்க, முதல்ல கோழி வந்தா முட்டை வந்தான்னு. ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு காதல் கதை எபிசோடே இருக்கு செல்லக்குட்டீஸ். அத பார்க்க எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். மறக்காம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலரா வரும். எல்லாரும் பாருங்க, சரியா செல்லக்குட்டீஸ்? இந்த வீடியோஸ்லாம். சரி செல்லக்குட்டீஸ், பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.